இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 14-10-2025 புரட்டாசி 28 அக்டோபர் செவ்வாய்க்கிழமை. இன்று அஷ்டமி, புனர்பூச நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் செலவு, மிதுனம் தெளிவு, கடகம் பயணம், சிம்மம் தடங்கல், கன்னி தோல்வி, துலாம் சாதனை, விருச்சிகம் முயற்சி, கன்னி நலம், மகரம் கஷ்டம், கும்பம் ஈகை, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.